எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை. இந்த வெற்றிலைனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வெற்றிலை வந்து டெய்லி காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெறும் ரெண்டு வெற்றிலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வாரத்தில் மூணு நாள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகமாகும், ஜீரணத்தன்மை வந்து வந்து அதிகரிச்சிரும். அடுத்தது தொண்டையில் புண்ணு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு, தொண்டை கரகரப்பாக இருக்குது அப்படின்னா இந்த வெற்றிலை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த ஒரு பாத்திரத்தில் கடுகு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு வெத்தலையை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அந்த கடுகு எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். காய்ச்சின உடனே அதை ஒரு பதம் ஒரு அந்த லிக்விட் பதத்துக்கு வரும்போது அந்த எண்ணெய் எடுத்து தொண்டையில் நெஞ்சு பகுதியெல்லாம் நீங்கள் வந்து நல்லா தடவுனீங்க அப்படின்னா நெஞ்சு சளி வந்து மலம் மூலமாகவும் வாய் மூலமாகவும் வெளியில் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது கா இந்த வெற்றிலையோட சூப்பை வந்து குழந்தை பிறந்தவங்க வந்து குடிக்கும்போது தாய்ப்பால் வந்து அதிகமாகவே சுரக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இந்த வெற்றிலையோட நாலு மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு ரசம் மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வயிற்றில் இருக்க புண் வந்து சரியாயிடும், இருமலும் சரியாயிடும். அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வெத்தலை எடுத்து துளசி எடுத்து அதை கசக்கி அந்த சாறை வந்து ஐம்பது எம்எல் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சளி இருமல் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்தது வெறும் வெத்தலையை வாயில் போட்டு மெல்லும் போது வாய் துர்நாற்றம் வந்து சரியாயிடும். அடுத்தது மலச்சிக்கல் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.